டிவைன் கேரக்டரை தான் நம்ம கொஞ்ச நேரம் மெடிடேட் பண்ணலாம். ஆஹ் இயேசு கிறிஸ்து வந்து தேவனுடைய ரூபமா, அவருடைய கொலோசியர்ல சொல்வார், அவர் தேவனுடைய தற்சுரூபம், இமேஜ் ஆஃப் காட். அவர் சொல்றாரு, என்ன பாத்தீங்கன்னா பிதாவை பார்த்த மாதிரின்னு சொல்றாரு. அப்ப அவங்க ரெண்டு பேரும் ஒன்னாதான் இருக்காங்க. அப்ப அவர் வந்து தேவனுக்கு சமமா இருப்பதை கொள்ளையாடின பொருளாய் கருதாமல், தனக்கு வந்து அதாவது தேவனுக்கு சம அதை வந்து தன்னோட அதுதான் அப்படின்னு அதை ஒட்டி கொள்ளலாம என்ன பண்ணிருக்கிறார் பாருங்களேன். கொள்ளையாடின பொருளாய் கருதாமல் ஆஹ் தம்மை தாமே வெறுமையாக்கினார். வெறுமை, அவர் வந்து தேவத்துவம் நிறைந்தவர், அதே சமயம் மனுஷனா இந்த உலகத்திற்கு வந்தார். அப்ப மனுஷனுடைய எல்லா உணர்வுகளையும் அவர் கொண்டிருந்தார், அதே சமயம் தேவனுக்குரிய குணங்களும் இருந்தார். அப்ப தேவனுக்கு சமமா இருக்கிற அந்த மகிமையை வெறுமையாக்கினார் நமக்காக மனுஷன ரூபம் எடுத்து. ஏன்னா தேவனை வந்து நம் மனிதனால் பார்க்க முடியல, அவரோடு பேச முடியல, அவரோடு உறவாட முடியல. அதனால தேவன் என்ன பண்ணாரா, நம்மளை போல ஒரு மாம்சத்தில் இறங்கி வந்தார். அப்ப மாம்சத்தில் இறங்கி வரும் பொழுது அவர் தன்னுடைய மகத்துவங்களை, தேவத்துவங்களை ஆஹ் தன்னை வந்து ஒரு வெறுமையாக்கி அடிமையின் ரூபம் கொண்டார். பாருங்களேன், அடிமை, அடிமைனா ஒரு அந்த எஜமானன் என்னெல்லாம் சொல்றானோ அதை அப்படியே செய்யணும். அவனுக்குன்னு தனிப்பட்ட விருப்பம் இருக்காது. உம் ஆஹ் ஒரு சர்வெண்ட்னா கூட அவனுக்கு சம்பளம் கொடுப்பாங்க, அதை வந்து அவன் வாங்கலாம், நினைச்ச நேரத்துக்கு வரலாம், வேலைக்கு தூங்கலாம், எல்லாம் பண்ணலாம். ஆனா அடிமைன்றது வந்து அவன் வந்து தூங்கக்கூடாதுன்னு எஜமான் சொன்னா தூங்கக்கூடாது, இந்த வேலையை செய்யணும்னா செய்யணும். அப்படிதான் ஆண்டவராக இயேசு இந்த உலகத்துக்கு அடிமை ரூபம் எடுத்து மனுஷர் சாயலாராம். அவர் எப்படிப்பட்டவர்? கொலோசெயர்ல சொல்றாருங்களா, பரலோகத்தில் இருக்கிறவைகள், பூலோகத்தில் இருக்கிறவைகள், காணப்படுகிற காணப்படாத வஸ்துக்கள் யாவும், எல்லா சிங்காசனங்கள், அதிகாரங்கள், கர்த்தத்துவங்கள், துரைத்தனங்கள் அத்தனையும் ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் அவருக்காக அவருக்கென்று உண்டாக்கப்பட்டது. இவர்தான் நம்மை தேடி வந்தார். இதையெல்லாம் தான் வெறுமையாக்கினார், அடிமையின் ரூபம் கொண்டார். இவரை நாம் உற்று பார்க்கும் பொழுது, அன்றைக்கு எப்படி வனாந்தரத்துல வெண்கல சர்ப்பத்தை ஜனங்கள் நோக்கி பார்த்த பொழுது அவங்க வந்து ஆஹ் மரணத்திலிருந்து விடுதலையாகி ஜீவனை பெற்றுக் கொண்டார்கள். அந்த பாம்பு கடிக்கிறத கடிச்சாலும் அவங்க வந்து மர மறிக்கல. சோ அதே மாதிரிதான் இன்னைக்கும் நம்ம இதெல்லாம் நம்ம கேரக்டர்ஸ், அவருடைய இதுதான் சுவிசேஷம். நமக்காக இறங்கி வந்த ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவுடைய குணங்களை நாம் உற்று பார்க்கும் பொழுது, கிறிஸ்தவங்கன்ற ஞானஸ்தானம் எடுத்து சர்ச்சுக்கு போறதுனால பைபிள் தூக்குற கிறிஸ்தவன் இல்லை. இந்த குணங்கள், இயேசுவை நாம் உற்று பார்க்கும் பொழுது அவருடைய குணங்களை ஆராய், எப்படிப்பட்ட ஒரு தாழ்மை, எப்படிப்பட்ட ஒரு அன்பு, எப்படிப்பட்ட ஒரு மனதுருக்கம், இந்த காரியங்களை நாம் உற்று பார்க்கும் பொழுது அவரை போல் மாறுவதுதான் உண்மையான கிறிஸ்தவன். ஆனா இன்னைக்கு பாருங்க, நமக்குள்ள பெருமையும் அகங்காரமும் ஆணவமும் மற்றவர்களை உதாசீனப்படுத்துறதும் எவ்வளோ காரியங்களை நம்ம பாக்குறோம். அது எவ்வளோ, அதுதான் ஆவியானவரை துக்கப்படுத்தாதீர்கள் அப்படின்றது. அப்ப மெயினா வந்து சுவிசேஷம் வந்து ஒரு மனிதனுடைய குணங்கள்.
வந்து நம் அவனுடைய இருதயத்தை மாற்றக்கூடியதா இருக்கணும். அவனுடைய குணங்கள் மாறுவார். கிறிஸ்து இருக்கிற பிரகாரமாவே நாம் இருக்கும்படி, சோ கிறிஸ்து இருக்கிற பிரகாரமாவே நாம் இருக்கும்படி நாம் அழைக்கப்பட்டிருக்கிறோம். சோ அதனால கிறிஸ்து எப்படி இருந்தாரு, அவருடைய குணங்கள் எப்படி இருந்தது? இயேசு இந்த உலகத்தில் இருக்கும் பொழுது அவரிடத்தில் வந்த பாவிகளை நேசித்தார். ஆஹ் அவரை பார்த்த மாத்திரத்துல பாவிகள் மனம் மாறினார்கள். உம் வியாதிஸ்தர்களை தொட்டு சுகமாக்கினார். தன்னு தன்னிடத்தில் வார்த்தை கேட்க வந்த ஜனங்களை கண்டு மனதுருகினார். சோ இந்த குணங்கள்லாம் நம்மகிட்ட இருக்கா? இந்த கேரக்டர்ஸ் நம்மகிட்ட இருக்கா? இது தன்னால வர முடியாது, நம்மளால் உருவாக்கி கொள்ள முடியாது. அவரை எந்த அளவுக்கு வார்த்தையாக இயேசுவை நாம் உற்று பார்க்க பார்க்க, அவரை தியானிக்க தியானிக்க நமக்குள் அவர் அவர் வந்து தங்கும் பொழுது நம்மளுடைய குணங்கள் மாறும். ஏன்னா கிறிஸ்துவானவர் மகிமையின் நம்பிக்கையாக உங்களுக்குள் இருப்பதே அந்த ரகசியம். நமக்குள்ளதாங்க இருக்கார் கிறிஸ்து. நம்ம வெளியில எங்கேயும் தேட வேண்டாம், அங்க ஓட வேணாம், இங்க ஓட. எனக்குள் இருக்கும் கிறிஸ்துவை வார்த்தையாகிய தேவன் மாம்சமாகிய கிருபையும் சத்தியமும் நிறைந்தவராய் நமக்குள்ளே வாசம் பண்ணியிருக்கிறார். சோ நமக்குள்ள வாசம் பண்ணுகிற கிறிஸ்துவை அமர்ந்திருந்து அறிந்து கொள்றதுதான் இன்றைய கட்டாய தேவையா இருக்கு. அங்க மீட்டிங், இங்க மீட்டிங், அங்க எல்லாம் போகலாம், மீட்டிங்ஸ் போகலாம், அட்டன் பண்ணலாம், அதெல்லாம் கேட்கலாம். ஆனா எப்போ அது மாத்திரம் நம்மை மறுரூபப்படுத்தாது. அமர்ந்திருந்து அவருடைய அவரை உற்று பார்த்து அவ அவரை நாம் ஆராய்ந்து பார்க்கும் பொழுது நிச்சயமாக நமக்குள் இருக்கிற கிறிஸ்துவை நாம் கண்டுகொள்வதுதான் ஆஹ் வந்து சுவிசேஷத்தின் வெற்றியா இருக்குது. சோ அததான் ஆண்டவர் நமக்கு எழுதி வச்சுட்டு போயிருக்கிறார். கையில வேதம் இருக்கிறது, பரிசுத்தாவியானவரின் வல்லமையை கொடுத்திருக்கிறார், நிறைய நல்ல ஆரோக்கியமான உபதேசங்கள் இருக்கு, அதை நாம் கேட்கலாம். அப்புறம் நம்ம எண்ணங்களையும் சிந்தனைகளையும் நினைவுகளையும் அவருடைய வார்த்தையினால் நிரப்பும் பொழுது நிச்சயமாக நம்மளுடைய வாழ்க்கை மறுரூபம் அடைந்தே தீரும். ஆஹ் அப்புறம் அப்ப வந்து சோ இப்படி அவரை மரண பரியந்தம் வரை, சிலுவையின் மரண பரியந்தம், சிலுவை மரணம்ன்றது மிக கொடூரமான மரணம். உலகத்திலேயே மனுஷன் கண்டுபிடிச்ச மிக கொடூரமான ஒரு மரணம் என்னன்னா சிலுவை மரணம் தான். அது இம்மீடியட்டா உயிர் போகாத, அணு அணுவா, அதாவது அந்த வேதனைகளை அனுபவித்து, அவமானத்தை அனுபவித்து, ஆஹ் மணிக்கணக்கா நாள் கணக்கா உயிரோடு இருந்துதான் அந்த உயிரை விடுவாங்க. சோ எவ்வளவு கொடூரமான மரணத்தை சிலுவையின் மரண பரியந்தம் வரை அவனை தாழ்த்தினார். I love you Jesus. நம்ம அவரை நேசிக்காமல் இருக்க முடியாது. எனக்காக என் மீது விழக்கூடிய அத்தனை பழிப்பாவங்களையும் அவர் சுமந்து தீர்த்தார். இந்த நல்ல இயேசுவை அறிந்து கொண்டு அவருக்காக வாழ்வதுதான் இந்த வாழ்க்கை. ஆஹ் சோ இப்படிப்பட்ட இப்படி அவர் தன்னை தாழ்த்தினதுனால என்ன கிடைச்சிருக்கு? அதனால் தேவன் எல்லாவற்றிற்கும் மேலாக அவரை உயர்த்தி இயேசுவின் நாமத்தில் வானோர் பூதளத்தோர் பூமியின் கீழானோருடைய முழங்கால்கள் யாவும் முடங்கும்படிக்கும் பிதாவாகிய தேவனுக்கு மகிமையாக இயேசு கிறிஸ்து கர்த்தர் என்று நாவுகள் யாவும் அறிக்கை பண்ணும்படிக்கும் எல்லா நாமத்திற்கும் மேலான நாமத்தை அவருக்கு அவர் தன்னை இந்த அளவுக்கு தாழ்த்தினதுனால இயேசு கிறிஸ்து என்ற நாமத்தை பிதாவாகிய தேவன் எல்லா நாமங்களுக்கும் மேலாக அவர் உயர்த்தினார். சோ எப்படிப்பட்ட ஒரு மேன்மைய பிதாவாகிய தேவன் அவருக்கு கொடுத்திருக்கிறார். சோ அவர் பிதாவுக்கு கீழ்ப்படிந்து மனித இனத்தை மீட்பதற்காக அவர் மாம்சத்தில் இறங்கி வரக்கூடிய அந்த காரியத்தை நமக்காக செய்து முடித்ததுனால பிதாவாகிய தேவன் அவரை எல்லா நாமங்களுக்கும் மேலாக உயர்த்தினார். அதுதான் வசனம் சொல்லுது இல்லைங்களா, தாழ்மை உள்ளவனுக்கு கிருபை அளிக்கிறார், பெருமை உள்ளவனுக்கு வந்து அவர் எதிர்த்து நிற்கிறார். சோ பெருமை எப்பொழுதுமே நம்மளை வந்து ஆஹ் பாவத்தை, எல்லா பாவங்களையும் ஆண்டவர் மன்னிப்பார். ரொம்ப அருவருப்பா பாக்குறது வந்து பெருமை தான். அந்த பெருமை வந்து மனிதனை வந்து தேவனிடத்திலிருந்து பிரித்து போடுவதாக இருக்கிறது. ஆனால் தாழ்மை உள்ளவனுக்கு அவர் அதிகமான கிருபையை நமக்கு கொடுக்கிறார். அதனாலதான் வசனம் பாருங்க, இப்ப அந்த கிறிஸ்துவோடைய குணங்கள், அவருடைய கிருபையை நாம் அறிய அறிய என்ன ஆகும் அப்படின்னா மனுஷன் பாவம் செய்ய முடியாது. நியாயப்பிரமாணத்துல வந்து கட்டளையா கொடுத்தாங்க, இதை திருடாத, பொய் சொல்லாத, அதை பண்ணாத, இதை பண்ணாத, பிறருடைய பொருளை இச்சிக்காத எல்லாம் சொன்னாங்க. ஆனா அவங்க அதை கட்டளையா பாக்குற வரைக்கும் அதை ஃபாலோ பண்ண முடியல. ஆனா ரோமர்ல சொல்றாரு, நீங்கள் நியாயப்பிரமாணத்திற்கு உட்பட்டிராமல் கிருபைக்கு கீழ்ப்பட்டிருக்கிறபடினால் பாவம் உங்களை மேற்கொள்ள முடியாது. அப்படின்னா நியாயப்பிரமாணத்தை ஃபாலோ பண்ண மாட்டாங்கன்னு இல்ல. இப்படிப்பட்ட அஹ் கிறிஸ்துவை நாம் ஆராய்ந்து பார்த்து அவர் மீது நாம் அன்பாய் மாறும் பொழுது, அவர் நமக்கு கொடுத்த கிருபையை, அன்பை நாம் உணர்ந்து கொள்ளும் பொழுது பாவம் செய்ய முடியாது. அதுதான் சிம்பிள், அதுதான் உண்மையான கிருபை. அந்த அன்பு நமக்குள்ள நிறைவாகும் பொழுது எந்த மனிதனையும் நாம் நேசிப்போம். அவனை கொலை செய்வானா? அப்ப ஒரு மனுஷன் இன்னொரு மனுஷனை நேசிச்சா அவன்கிட்ட இருந்து திருடுவானா? அவனை வந்து தன் சகோதரனை நினைக்கும் பொழுது அவனுக்குரியதை இச்சிப்பானா? ஆஹ் தன்னுடைய சகோதரனுடைய பொருளை இச்சிக்க மாட்டான், தன் மனைவியை இச்சிக்க, அவனுடைய மனைவியை இச்சிக்க மாட்டான், திருட மாட்டான், பொய் சொல்ல மாட்டான். அப்ப கிறிஸ்துவின் அன்பு ஒரு மனிதனை பரிபூரணமாய் நிரப்பும் பொழுது நிரப்பும் பொழுது அவருடைய கிருபை இருதயத்தை ஆளுகை செய்யும் பொழுது அந்த மனிதன் பாவம் செய்ய முடியாது.